Hi guys, இன்றைக்கு நான் இருக்கிற இடம் வந்து பாரிஸ், ஃப்ரான்ஸில் இருக்க பாரிஸில் இருக்கிறேன். பாரிஸ்லேயும் பொண்டி அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கிறேன், அந்த சிட்டியில் தான் இருக்கிறேன். இப்போ நான் பொண்டியில் இருக்கிற ஸ்டேஷனுக்கு போகிறேன். இன்றைக்கு இங்கே இருந்து நான் சில இடங்கள் போய் பார்க்கலாம்னு வெளிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு முதல்ல இங்கே இருக்கிற டிரான்ஸ்போர்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதாவது இப்போ இங்கே இந்த ட்ரெயினில் போகிறேன்னு சொன்னால் என்ன மாதிரி டிக்கெட்டுகள் எடுக்கிறது, எப்படி யூஸ் பண்ணுறது டிக்கெட்டுகள், அதுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுதான் அந்த பொண்டி ட்ரெயின் ஸ்டேஷன். இப்போ கொஞ்சம் ரெனோவேஷன் வேலை நடந்து கொண்டு இருக்கிறதால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி நிறைய வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. கூடுதலாக ஃப்ரான்ஸில் டிரான்ஸ்போர்ட், ட்ராவலிங் பண்ணுறதுக்கு டிரான்ஸ்போர்ட், அதாவது லோக்கல் டிரான்ஸ்போர்ட் கொஞ்சம் எக்ஸ்பீரி எக்ஸ்பென்சிவ் தான். அதால் நான் இப்போ டிக்கெட் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு காட்டிட்டு உங்களுக்கு ட்ரெயின் ட்ரெயினில் எப்படி போகிறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இன்றைக்கு ஃபுல்லாக இந்த பாரிஸ் ஃப்ரான்ஸ் சீரீஸில் இப்போ என்னோட எங்களோட தம்பி தான் ஹெல்ப் பண்ண போகிறார். அவர் தான் இப்போ இங்கே இருக்கிற இடமெல்லாம் எங்களுக்கு சுற்றி காட்ட போகிறார். ஏன்னா அவர் இங்கே தான் இருக்கிறார். அதால் அவர் டிக்கெட்டுகள் எப்படி எடுக்கிறது, எப்படி யூஸ் பண்ணுறது, அதுகளை பற்றி தான் இன்றைக்கி நான் குளக்கில் பார்க்க போகிறோம். இதுதான் இந்த அவுட்டோமாட் கார்டு. நாங்கள் ரொம்ப இங்கே இந்த கார்டு வந்து ரெண்டு யூரோ போட்டோம்னா இந்த கார்டு ஃப்ரீயாக எங்களுக்கு வெளியே வரும். அதுக்கப்புறம் இந்த கார்ட்டில் நாங்கள் காசு லோட் பண்ணி போகிற இடத்துக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ நாங்கள் காசு இதுக்கு போட போகிறோம். இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு போடலாம்? பத்து யூரோ, பத்து யூரோ, இருபது யூரோ அப்படின்னு இருக்குது.
ஆனால் அதில்
அப்போ
பத்து டிக்கெட் வந்தோன்னா பதினேழு ரூபா முப்பத்தஞ்சு சார். இது வந்து பஸ்ஸுக்கு, மெட்ரோக்கு, ட்ராமுக்கு பாவிக்கலாம்.
ஓ ஆ
பரிசுக்குள்ளே பாவிக்கலாம் இந்த நவிக்கோவை வச்சு. பரிசுக்கு வெளியில் இப்போ நாங்கள் இங்கேருந்து போகிறதுக்கு வந்து டிக்கெட் அடிக்கணும். அது புறம்ப நாலு ரூபா சுற்றம் வரும்.
ஓ
பார்ப்போம்,
ஓகே. இப்போ நாங்கள் இதுக்கு பதினேழு யூரோ முப்பத்தஞ்சு சென்ட்ஸ் காசு கட்டணும்.
காசு கட்டுவோம்.
ஓகே, இந்த காசை இதில் போடுவோம்.
காசு வேலை செய்யலை, காட்டில் அடி.
காசு வேலை செய்யலாம். கொஞ்சம் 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 இது எப்படி பிடிக்கும், நான் காசு எடுக்கிறேன்.
பாரிஸை பொறுத்த வரைக்கும் சில சில இடங்களில் இந்த அவுட்டோமாட் பிரச்சனைகள் கூடுதலாக இருக்குது. இதுக்குள்ள என்ன
ம்
இப்போ நான் காசு ட்ரை பண்ணேன், காசு வேலை செய்யலைன்னு வந்தது. அதால் இப்போ நான் எந்த பர்சனல் கார்டை நான் இதில் யூஸ் பண்ணுறேன். பின் நம்பர் ஓகே எடுக்கலாமா?
ஒன்றும்
இப்போ இன்றைக்கி நாங்கள் இப்போ நாங்கள் பார்க்க போகிற வீடியோவில் ஃபுல்லாக ட்ராவலிங்கை மட்டும் பார்த்துட்டு ட்ராம்பில் ட்ரெயினில் ஒருக்கா போகணும், திருப்பி ஒருக்கா பஸ்லேயும் போகணும். என்ன பஸ்லேயும் போகணும். அதையும் பார்த்துட்டு நாங்கள் போக போகிற இடம் வந்து லூவே மியூசியம் எடுக்கிறதா, லூவே மியூசியம் தான் போக போகிறோம். நான் முதல்ல ட்ராவலை நான் உங்களுக்கு காட்டிட்டு அதுக்கு பிறகு மியூசியத்தை நான் இன்னொரு வீடியோவாக போடுறேன். அது கொஞ்சம் லாங் வீடியோவாக இருக்கிறதால அந்த டிக்கெட்டை எடுத்துகிட்டு நாங்கள் ட்ரெயினுக்குள்ளே போய் நான் உங்களை சந்திக்கிறேன் காய்ஸ்.
வேலை செய்யுது.
ஓகே காய்ஸ், அந்த கார்ட் சிஸ்டம் வந்து அந்த அவுட்டோமாட்டில் வந்து வேலை செய்யலை. நாங்கள் காசு போட்டோம், பேங்க் கார்டும் கொடுத்து ட்ரை பண்ணோம். ஸோ ஏதோ பிரச்சனை இருக்கிறதால அந்த அவுட்டோமாட் வேலை செய்யலை. அதால் நான் இப்போ போகிறதுக்கு மட்டும் ஒன் வேக்காக ஒரு டிக்கெட் எடுத்துருக்கிறேன். இதில் ப்ரைஸ் வந்து நாலு பதினஞ்சு சென்ட்ஸ். இப்போ அந்த டிக்கெட்டை நாங்கள் இதுக்குள்ளே இந்த மெஷினில் போட்டுட்டு தான் ட்ரெயினுக்குள்ளே போகலாம். அப்போ நாங்கள் இது யூஸ் பண்ணுறோம் இப்போ அப்படின்றது அர்த்தம் இந்த ட்ரெயின் இந்த கார்டு. ஸோ நான் இப்போ ட்ரெயின் நிற்கிது, ட்ரெயினுக்குள்ளே போக போகிறோம். இந்த ட்ரெயின் எப்படி இருக்குன்னு நான் உள்ளே உங்களுக்கு உள்ளே போய் காட்டுறேன் காய்ஸ். அதுக்கு பிறகு இன்னொரு ஸ்டேஷனுக்கு போய் இன்னொரு இடத்துல நாங்கள் மாறணும், அதையும் நான் உங்களுக்கு நான் காட்டுறேன் காய்ஸ்.
இப்போ ஒரு ஸ்டேஷன்ல இருந்து இன்னொரு ஸ்டேஷனுக்கு வந்து இறங்கிட்டோம். இப்போ இங்கேருந்து இன்னொரு லோக்கல் ட்ரெயின் ஒன்று எடுக்கணும். எடுத்தால் தான் நாங்கள் போகிற இடம் வந்து சேரும். ஸோ இப்போ நாங்கள் ரெண்டாவது ட்ரெயின் எடுக்கிறதுக்காக தான் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன் கைஸ். இப்போ நாங்கள் அண்டர் கிரவுண்டில் இருந்து மேலே போகிறோம். மேலே இருக்கிற ட்ரெயினில் எடுக்க போகிறோம் அப்படி. ஸோ இப்போ நாங்கள் கீழே இருந்து இப்போ நாங்கள் எஸ்கலேட்டரில் மேலே போய் மேலே இன்னொரு ட்ரெயின் ஸ்டேஷன், அதே ஸ்டேஷனில் வேறு ட்ரெயின் மாற போகிறோம். ஓகே, ஒரே ஸ்டேஷன் தான் நாங்கள் வந்து இறங்குனது. ஆனால் இப்போ கீழே இருக்கிற ட்ரெயின்லேருந்து இறங்கி இப்போ மேலே ஓட போகிற ட்ரெயினில் நாங்கள் மாற போகிறோம். அப்போ தான் நாங்கள் போய் சேர்கிற இடம் வரும். காடி நோட், இது வந்து ஃபேமஸான ஒரு பேர் என்ன காடி நோட்.
காடினோ.
இதில் தான் மெயினான ட்ரெயின்கள் வந்து மாறுற இடமா இருக்கும் காடி நோட் அப்படின்ற ஒரு இடமா. இப்போ இங்கேருந்து நாங்கள் எந்த இடத்துக்கு போக போகிறோம்? இப்போ இந்த ஸ்டேஷன்லேருந்து சத்லே சத்லே அப்படின்ற ஒரு ஸ்டேஷனுக்கு தான் போக போகிறோம். அது அடுத்த ஸ்டேஷனும் ஒரு ஓல்ட் ஒரு ஓல்ட் ஓகே, ஒரு ரோட்டில் போய் நாங்கள் இறங்க போகிறோம். ஓகே கைஸ், இப்போ நான் இந்த இடத்துல தான் நிற்கிறேன். இதுதான் இந்த ஸ்டேஷன். இப்போ இதை சுற்றி இவ்வளோ இடம் இருக்குது, பார்க்குற இடம். எல்லாருக்கும் எல்லா இடத்துக்கும் போகணும் தெரியாது. ஸோ இப்போ நான் இதுதான் இந்த கடைசி டெஸ்டினேஷன். இந்த இந்த இடத்துல ஸ்டேஷன்லேருந்து இறங்கி நாங்கள் இனி வெளியே போய் ஒரு எட்டு நிமிஷம் நட நடக்கணும். நடந்தோம்னா நான் இன்றைக்கி எந்த இடம் பார்க்க போனோம் அந்த இடம் வந்துடும். ஸோ இதுதான் இங்கே இருக்கிற லோக்கல் டிரான்ஸ்போர்ட் கைஸ். நீங்கள் பார்க்குறீங்க தெரியும், இந்த ஸ்டேஷன் ஃபுல்லாகவே எந்த நேரம் பிஸியாக தான் இருக்கும். பாருங்கள், இவ்வளோ பேர் அவங்களோட ஒரு நாள் தேவைக்காக வேலை விஷயமாக கடைகள் எவ்வளோ தேவைகளுக்காக இந்த ஸ்டேஷனை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த நேரமே இவ்வளோ பேர் யூஸ் பண்ணுறேன்டா, நார்மலாக ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் இந்த இடத்த யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் பார்க்க சந்தோஷமாக தான் இருக்குது. காரணம், இவ்வளோ சனத்தை நான் எங்கட இடத்துல, நான் இருக்கிற இடத்துல இது வரைக்கும் பார்க்கல. என்ன, நான் ஒரு அவுட் ஆஃப் சிட்டியில் இருக்கிறதால எனக்கு இவ்வளோ பேர் இவ்வளோ ஒரு பெரிய ட்ரெயின் நான் சந்திக்கிறது குறைவு. ஸோ இந்த பாரிஸில் இந்த இடத்துல இவ்வளோ சனம் பார்க்குறது சந்தோஷம். நாங்கள் இப்போ இந்த ஸ்டேஷனை விட்டு வெளியே போய் நாங்கள் போக வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு போய் நான் உங்களை போகிற வழியில் சந்திக்கிறேன் காய்ஸ். இப்போ இன்றைக்கி நாங்கள் யூஸ் பண்ண கார்ட் இதை போட்டால் நாங்கள் வெளியே போகலாம். அதுக்கு பிறகு இந்த கார்டு நாங்கள் யூஸ் பண்ண இயலாது. ஏன்னா எங்களோட டெஸ்டினேஷனுக்கான கார்ட் முடிஞ்சு நான் இப்போ இதை இதில் போடுறேன். போட்டால் ஆட்டோமேட்டிக்காக அந்த டோர் திறக்கும். அதோடு நாங்கள் அப்படியே வெளியே போயிடலாம். அதுக்கப்புறம் இந்த கார்டுக்கு அதுக்கப்புறம் இனி யூஸ் இல்லை. அதால் நாங்கள் இனி இதை எரிஞ்சிடலாம். இனி எங்கேயாவது திரும்ப இனி ஏதாவது நீங்கள் ட்ரெயின் ட்ராவலிங் செய்கிறதா இருந்தால் இனி புதுசாக ஒரு கார்டு தான் வாங்கணும். ஸோ நான் உங்களை வெளியே சந்திக்கிறேன் guys.
C'est ta place, tu lui donnes la place et toi, après, tu auras un gros câlin.